நன்றி கூறிக்கொள்கிறேன். என்னை வந்து அணுகிய போது நான் சொன்ன ஒரே வார்த்தை, இது முடியாது. நீங்க என்னதான் சுற்றுப்புற சூழல், மாற்று எரிபொருள், என்ன விஷயங்கள் பேசினாலும் வணிகம் சம்பந்தப்பட்ட விஷயம், வணிகத்தை உள்ளடக்கிய நிறுவனம். ஆகவே நீங்கள் கோவில்பட்டியிலும் சரி, கோவில்பட்டி சுற்று வட்டாரத்திலும் சரி, என்னை விட ஒரு பிரபலமான ஒரு அவுட்ஸ்டாண்டிங் பெர்சன், ஒரு ஸ்டார் வரி உள்ள ஒரு ஆளை நீங்க தேர்ந்தெடுங்க. அதுக்கு நானே சில ஆட்களை முன்மொழிஞ்சு உங்களுக்கு ஒரு பட்டியல் தரேன் அப்படின்னு சொன்னேன். ஆனால் அவங்க ரெண்டு பேருமே பாலமுருகனும் சரி ஐயா சரி, என்னடா நீங்க வந்தா போதும் அப்படின்ட்டாங்க. சரின்னு சொல்லி நான் ஒத்துக்கிட்டேன். நான் தொடங்கி வைக்கக்கூடிய இரண்டாவது நிறுவனம் இது. சமீபத்தில் ஒரு நான்கு வருடங்களுக்கு முன்னால் தென்காசியில் இருந்து ஒரு நண்பர் என்னை வந்து சந்தித்தார். அவர் வந்து ஒரு இயற்கை பொருட்கள் விற்பனை அங்காடியை திறக்க வேண்டும், அது நீங்கள் தான் திறக்க வேண்டும் என்று சொன்னால் யார் என்று எனக்கு தெரியாது. என்னுடைய வாசகர் அவர், என்னுடைய நாவல்கள், என்னுடைய எழுத்துக்களை படித்த ஒரு வாசகர். சரி என்று நான் ஒத்துக்கொண்டேன். இப்போ தென்காசி அந்த மதுரை மெயின் ரோட்டில் ஆர் எம் எஸ் மங்கள் இயற்கை பொருள் விற்பனை மையம்னு ஒரு பெரிய கடை நீங்க போனால் பார்க்கலாம். மிக மிக சாதாரணமாக ஆரம்பிக்கப்பட்ட அந்த நிறுவனம் இந்த ரெண்டு கிளை நிறுவனங்களை ஆரம்பித்திருக்கிறது. தமிழ்நாட்டிலே மிக சிறந்த இயற்கை விற்பனையாளர் என்று முதலமைச்சரிடமிருந்து விருது பெற்றிருக்கிறது. அந்த அளவுக்கு அந்த நிறுவனம் இன்று மிக பிரமாதமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. இப்போ எல்லா பொருளும் வாங்கி வித்தவங்க என்ன பண்ணாங்க, சொந்தத்தை தயாரிக்கிறாங்க. தேங்காய் எண்ணெய்லாம் பிரிஞ்சு எடுக்கக்கூடிய எந்திரத்தை இறக்குமதி பண்ணிருக்காங்க. நிறைய முன்னேற்றம், நல்ல முன்னேற்றம். அதே மாதிரி தான் இந்த நிறுவனமும் மிக சிறப்பாக முன்னேறி இந்த ஏரியாவுக்கு ஒரு பெரிய நிறுவனமாக அது விளங்க வேண்டும் என்று நான் வேண்டிக் கொள்கிறேன்.
இயற்கை விரும்பிகளுக்கும் இயற்கை ஆர்வலர்களுக்கும் இயற்கை சார்ந்து தன் வாழ்விலேயே அர்ப்பணிப்பு செய்து கொண்டிருக்கும் அத்தனை மக்களுக்கும் இந்த உலகில் மதிப்பற்று இருந்தது. இப்பொழுது இந்த இயற்கை சூழல் அப்படிப்பட்ட ஆர்வலர்களுக்கெல்லாம் ஒரு மகிழத்தை சூட்டிக் கொண்டிருக்கிறது. காரணம், அவர்கள் உழைத்த உழைப்பிற்கு இப்பொழுதுதான் அவருடைய அருமையை இந்த மக்களுக்கு எடுத்துக் காட்டிக் கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் நீர் மேலாண்மையும் நில மேலாண்மையும் ஒரு மனிதனுக்கு மட்டுமல்ல, மனித உயிர்கள் அனைத்துக்குமே எவ்வளவு முக்கியமானது என்பதை வந்து இந்த உலகிற்கு எடுத்துக்காட்டிய ஐயா சோ தர்மன் சாகித்ய அகாதமி விருதாளர் எழுத்தாளர் அவர்களையும் இந்த சிறப்பு விழாவிற்கு சம்மதித்ததே ஒரு பெரிய விடயம். ஏனென்றால் இதை போன்ற ஒரு தொழிலுக்கு எழுத்தாளர்களை அழைக்கும் பொழுது அவர்கள் முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. காரணம், தொழில்நுட்பம் என்றாலே அவர்களுக்கு ஒரு அச்சம் இருக்கும். இயற்கையை பாதிக்க அடையக்கூடிய ஏதாவது ஒரு தொழிலாக இருந்தால் நம் மீது ஒரு கரும்புள்ளி விழுந்து விடுமோ என்கிற ஒரு கூடுதல் அச்சம் பொதுவாக இயற்கை ஆர்வலர்களுக்கு இருப்பது சாத்தியம். அதன் அடிப்படையில் இன்று நமது பசுமை சாலை, ஒய்டிபி பசுமை சாலையினுடைய இந்த நிறுவனம் தாங்கி இருக்கக்கூடிய எலக்ட்ரிக் வாகனம் என்பது ஒரு வாகனத்தை வாங்கினால் கிட்டத்தட்ட ஆயிரம் மரக்கன்றுகள் நடுவதற்கு சமம் என்பதை உணர்ந்த உணர்ந்ததன் அடிப்படையில் தான் ஐயா திரு பால பாலமுருகன் பாண்டியன் அவர்கள் வந்து இந்த வாய்ப்பை வந்து எடுத்துக்கொள்ள ஒரு மூல காரணமாக அமைந்தது. அதன் அடிப்படையில் இந்த நிறுவனத்தை இந்த நிறுவனத்தை இந்த நிறுவனத்தை தொழிலாக சார்ந்து என் குடும்ப தொழிலாகவும் தன் வருமானத்திற்காகவும் தன் தலைமுறைக்காகவும் இதை வெறும் வருமானத்திற்காக மட்டும் இதை எடுத்துச் செல்லாமல் ஒரு மண்ணின் மைந்தனாக, ஒரு மண்ணுக்குரியவனாக நான் ஆயிரம் மரங்கள் நட முடியுதோ இல்லையோ, ஒரு நூறு வாகனங்களையாவது நான் விற்பனை செய்து அதை நான் ஈடுகட்ட எனக்கு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அந்த வாய்ப்பை நான் வந்து செவ்வனை பயன்படுத்திக் கொள்வேன் என்பதை ஆழ சிந்தித்து இந்த வாய்ப்பை கைப்பற்றியிருக்கிறார். அந்த கைப்பற்றுதலை மேலும் ஊக்குவிக்கும் விதமாக ஐயா சோதர்மன் அவர்கள் திறப்பு விழாவுக்கு வந்து அதை திறந்து வைத்தது. இன்னும் அடுத்த படி மேல பாலமுருகன் ஐயா அவர்கள் எடுத்துச் செல்வதற்கு ஒரு பெரிய ஊன்றுகோலாக இது அமைந்திருக்கிறது இன்றைய நாள் என்பதை வந்து நான் இந்த நொடி நான் கண்டு உணர்ந்தேன். அதன் அடிப்படையில் மொத்தம் முன்னூத்தி பத்து தாலுகா தமிழ் தமிழ்நாட்டில் இருக்கிறது. இந்த முன்னூத்தி பத்து தாலுகாவிலும் நிறுவனம் என்ன ஒரு விளைவை ஏற்படுத்தியிருக்கிறது என்றால், படித்து எங்க எந்த நிறுவனத்துக்கு நாம் வேலைக்கு சென்றாலும் படித்திருக்கிறாயா, முன் அனுபவம் இருக்கிறதா, இந்த ஆயிரத்து கேள்வி இருக்கும். இங்கே அதெல்லாம் இல்லை. உழைக்க நீங்கள் தயாரா, இயற்கை ஆர்வலரா, தொழில் வணிகம் மற்றும் இதை சார்ந்த உங்களுக்கு ஆர்வம் இருக்கிறதா, இதன் அடிப்படையில் நீங்கள் உழைத்தால் தான் இதில் நீங்கள் வெல்ல முடியும். உழைப்பதற்கு நீங்கள் தயார் என்றால் இந்த வாய்ப்பை உங்களுக்கு நாங்கள் தருவதற்கு தயாராக இருக்கிறோம் என்பதை வந்து நிறுவனம் முன்வைத்திருக்கிறது. அதனால் இங்கே நமக்கு பொருளாதார முதலீடு அதிகம் தேவைப்படுமோ, இந்த மெத்த படித்தவனுக்கு தான் இந்த வாய்ப்பு கிட்டுமோ என்கிற அந்த சித்தாந்தத்தை உடைத்து எரிந்து இந்த ஒய்டிபி கிரீன்வேஸ் வந்து புதிய களத்தில் தடம் பதிக்க வந்திருக்கிறது. இயக்கங்கள் கொண்ட இளைஞர்களுக்கும் வேலை வாய்ப்பு தவிப்பவர்களுக்கும் அனைவருக்குமே இது அழகான ஒரு முன்னெடுப்பான ஒரு வாய்ப்பு. இந்த வாய்ப்பு என்பதை பயன்படுத்திக் கொண்டு இளைய தலைமுறைகள் இனிமையாக, இயற்கையாக, அழகாக, ஆரோக்கியமாக வாழ்வதற்கு இந்த இயற்கை வாகனங்கள், இந்த எலக்ட்ரிக் வாகனங்களை பயன்படுத்தி மண்ணில் அனைத்து நலவாழ வாய்ப்பு கிடைத்ததை பயன்படுத்திக் கொண்ட ஐயா பாலமுருகன் பாண்டியன் அவர்களுக்கு நன்றி கூறி இங்கே வருகை ஏதோ ஒரு வழியில் உங்களுக்கு அழைப்பு கொடுத்திருப்பார்கள் அல்லது அழைப்புகளை பார்த்து நீங்கள் இந்த திறப்புவிழாவுக்கு வருகை தந்திருக்க கூடும். எந்த அடிப்படையில் நீங்கள் இந்த திறப்புவிழாவுக்கு வருகை தந்தாலும் சரி, கிடைத்த வாய்ப்பை அவரவர் தகுதிக்கேற்ப நீங்கள் இதை பயன்படுத்திக் கொள்ளலாம். இரண்டு வகையான வாய்ப்புகள் எங்கள் நிறுவனத்தில் இருக்கிறது. ஒன்று, தாலுகா சப் டீலராக எடுத்து நீங்கள் பயன்பெறலாம். அல்லது கிரீன் கிளப் என்கிற அந்த அம்பாசிடர் ஆக நீங்கள் உள்ள நுழைந்து உங்கள் பணியை நீங்கள் தாராளமாக செய்யலாம். தாலுகா சப் டீலர் என்றால் என்ன, கிரீன் கிளப் அம்பாசிடர் என்றால் என்ன என்பதை வந்து நிகழ்வின் முடிவாயில் நீங்கள் எங்களை தனிப்பட்ட முறையில் கேட்டு நீங்கள் தெரிந்து கொண்டு அதை நீங்கள் பயன்படுத்திக் கொண்டு வளம் பெற வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வந்து தேவை இருக்கும். அதில் முக்கியமாக வந்து சார் புரிஞ்சுக்கிட்டு இமீடியட்டா கோவில்பட்டி தாலுகா புக் பண்ண அது நான் ஒரு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஸோ கம்பெனியை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு இலக்கை நோக்கி பயணிச்சுட்டு இருக்கோம். ஸோ அதில் அவங்க குழுவுக்கும் ரொம்ப நன்றி.